வணக்கம். இது வாய்ஸ் டுடே தமிழ் மாத இதழ் வழங்கும் இணையதள செய்திகள். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி 12வது வட்ட திமுக சார்பில் தொகுதி பொறுப்பாளர்கள், பாக முகவர்கள், BLA 2, BLC, PTA, booth committee முகவர்கள் அறிமுக கூட்டம் 11/6/2025ஆம் ஆண்டு மாலை 6 மணி 30 நிமிஷம் அளவில் வன்னியர் தெருவில் உள்ள சங்கீதா பேங்கெட் ஹாலில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளரும் ஒன்றாவது மண்டல குழு தலைவருமான திரு திமு தனியரசு அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தவர்கள் திரு எம்.வி. குமார், மா. ஜெயராமன், கண்ணபிரான், வே. மோகன், தினேஷ், பாக்கியமணி, தாராபானு, வேலு, மு. சண்முகம், எம். மாலதி, புஷ்பகலா, பி.ஆர். பாரூக், எல். கிருஷ்ணவேணி, அண்ணாதுரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் நகராட்சி மன்ற உறுப்பினரும் மாவட்ட பிரதிநிதியுமான திரு பி.எஸ். சைலேஷ் எஸ்எம்சி அவர்கள் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சென்னை பெருநகர குழும உறுப்பினரும் நூலகக்குழு தலைவருமான திரு எஸ். மோகன் அவர்கள் பாக முகவர்களுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் எப்படி நாம் பணியாற்ற வேண்டும் என்று எடுத்துரைத்தார். பெருநகர சென்னை மாநகராட்சியின் 12வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் திமுக தலைமை கழக வழக்கறிஞருமான திரு வி. கவி கணேசன் MABL MC அவர்கள் பாக முகவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை ஏற்பாடு செய்திருந்தார். வர சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெற்றுத்தந்து மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சராக கழக தளபதி அவர்கள் பதவியேற்க வேண்டும் என்று, அதற்காக நாம் இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டும் என்றும் முகவர்களிடம் கேட்டுக்கொண்டார். அடுத்து பேசிய ஒன்றாவது மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளருமான திரு திமு தனியரசு அவர்கள் பேசும்போது, திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களால் மக்கள் பயனடைந்ததை அவர்களுக்கு எடுத்துக்கூற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இரவு பகல் பாராமல் நாம் உழைக்க வேண்டும், அப்பொழுதுதான் திராவிட முன்னேற்றக் கழகம் பெருவாரியான தொகுதிகளிலே வெற்றி பெறும் என்பதனை நினைவு கூர்ந்தார். அடுத்து பேசிய திரு எஸ். மோகன் அவர்கள் கூறும்போது, ஒவ்வொரு பாக முகவரும் மக்களை நேரடியாக சந்தித்து நம் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை அதற்கு எத்தனை கோடி பேர் பயன் அடைந்தார்கள் என்பதனையும் அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். நமது கழக ஆட்சியில் எல்லா தரப்பட்ட மக்களும் சிறப்பான ஆட்சி நடத்தி வரும் நமது கழகத் தலைவர் தளபதி அவர்களை மீண்டும் முதல்வராக ஆக்க வேண்டும் என்பது உங்களுக்கு அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன் என்றார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை 12வது வார்டு கழக செயலாளர் திரு கா. We. Satishkumar ex MC அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார். வழக்கறிஞர் பாஸ்கர் அவர்கள் நன்றி கூறினார். நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் சுவையான இரவு சிற்றுண்டி வழங்கப்பட்டது.
சதீஷ்குமார் அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை கொள்கிறேன். தயவு செஞ்சு இந்த டெம்போ அப்படியே லாஸ் பண்ணிடாமல் அப்படியே இன்னொரு 10 மாதத்துக்கு எலெக்ஷன் வரைக்கும் அப்படியே எடுத்துட்டு போயிடணும்னு விருப்பப்படுறேன். சில நாங்கள் பகுதி ஆலோசனை கூட்டத்தில் பேசினதை அண்ணா அப்படியே செயல்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்காகவும் பகுதி கழகத்துக்கும் வட்ட கழகத்துக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாக முகவர்களை நேரடியாக சந்திக்க சொல்லி தலைமை கழகத்தில் எங்களுக்கு இட்ட கட்டளை. அதனால தான் வந்து பாக முகவர்கள் பிஎல்ஏ 2 ஆகிய உங்களையும் பிஎல்சி எல்லாரையும் பார்க்கணுங்கிற ஒரு நேரடியாக பார்த்துட்டு தான் இதுக்கு மேலே உங்கள் எல்லாருக்கிட்டையும் பிஎல்ஏ 2 ஆகிருக்கீங்க, 19 பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் நான் நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தெருவுக்கே வந்துடுவேன். அதனால தான் நீங்கள் புத்தகம் கொடுக்க வரும்போது வாங்காமல் உங்களுடைய நீங்கள் எந்த தெருவில் இருக்கிறீங்களோ அந்த தெருவுக்கே.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக செய்தியாளர் ஆர். சர்க்குணம். நன்றி, வணக்கம்.